Uttar Pradesh ரயில் விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சண்டிகரில் இருந்து அசாம் மாநிலம் திப்ருகருக்கு விரைவு ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. உத்தரப்பிரதேசத்தின் கோண்டா அருகே பிக்ரவா சென்றபோது எதிர்பாராத விதமாக பனிரெண்டு பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டது. அடுத்தடுத்து அட்டை பெட்டி போல் ரயில் பெட்டிகள் சரிந்து விழுந்ததில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நிகழ்ந்த இடத்தில் தொடர்ந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. படுகாயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டரை லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பாக ரயில்வே பாதுகாப்பு ஆணையம் மற்றும் உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் விபத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ரயில் பாதுகாப்பை மத்திய அரசு சீர்குலைத்துள்ளது என்பதற்கு மற்றொரு உதாரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். ரயில்வேயில் ஏற்பட்டுள்ள குறைபாடுகளுக்கு மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் விபத்துகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் கோண்டா ரயில் விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு இரங்கல் என்று தெரிவித்துள்ளார். விரைவு ரயில் தடம் புரண்ட சம்பவத்தில் ரயில்வே அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் எனவும் இந்திய அரசு என்ன செய்கிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பயணிகளின் பாதுகாப்பு மிகவும் முக்கியம் எனவும் அரசுக்கு எப்போது மக்கள் மீது அக்கறை வரும் எனவும் அவர் வினவியுள்ளார். இந்நிலையில் சீரமைப்பு பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் அந்த தடம் வழியாக விரைவில் ரயில்கள் இயக்கப்படும் எனவும் ரயில்வே துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான கழுகு பார்வை காட்சிகளும் வெளியிடப்பட்டுள்ளது.